கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் நாம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 9-13 வசனங்களிலிருந்து நாம் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்களா என்ற கேள்விக்கு பவுல் கொடுக்கும் விளக்கத்தை கற்றுக்கொண்டோம். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா இல்லையா என்பதை எப்படி உறுதி செய்து கொள்வது? தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாயிருந்தால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பது உறுதியாகிறது என்றும், பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசமாயிருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் வெளிப்படையான அடையாளங்கள் என்ன என்பதையும் பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியான ரோமர் 8ஆம் அதிகாரம் 14-25 வசனங்களை நமது சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். இப்பகுதியில் பவுல் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்றும், தேவனுடைய பிள்ளைகளாக கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராய் இருக்க நாம் கிறிஸ்துவோடு கூட பாட அனுபவிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்ற சத்தியத்தை ரோமாபுரி விசுவாசிகளுக்கு எடுத்துரைப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே பவுல் இங்கு சொல்லும் முதல் கருத்து, நாம் ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களானால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். நாம் ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களானால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். 14-16 வசனங்கள், 14, 15 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இப்பகுதியின் முதல் 4 வசனங்களில், அதாவது 14-17 வசனங்களில் தேவனுடைய புத்திரர் அல்லது தேவனுடைய பிள்ளைகள் என்ற குறிப்பை ஒவ்வொரு வசனத்திலும் பார்க்கலாம். தேவனுடைய புத்திரராயிருக்கிறீர்கள் 14ஆம் வசனம், புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் 15ஆம் வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் 16ஆம் வசனம், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே 17ஆம் வசனம். இப்பகுதி, அதாவது ரோமர் 8ஆம் அதிகாரம் 14-25 வசனங்கள், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று தொடங்குகிறது. இங்கு மேலும் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பவுல் இப்பகுதியை தொடங்குவதன் மூலம் இந்த வசனங்களை இதன் முந்தைய வசனங்களோடு பவுல் இணைக்கிறார். இதன் முந்தைய வசனங்களில் பவுல் என்ன சொல்லுகிறார்? ஒருவர் எப்படி ஆவியின்படி வாழ்வதென்றும் எப்படி சரீரத்தின் செய்கைகளை அழித்து ஆவிக்கேற்றபடி நடப்பதென்றும் போதிக்கிறார். அப்படி ஆவியினாலே தேவனுக்கேற்றபடி வாழ்பவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று சுட்டி காண்பிக்கிறார். அதாவது யாரெல்லாம் தேவனுடைய ஆவி தங்களை வழிநடத்த அனுமதிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறார்கள். பொதுவாக புகழ்பெற்ற அல்லது பிரபலமான ஒருவருடைய வாரிசாக இருப்பதை பலர் பெருமையாக கருதுவதுண்டு, அல்லது ஒரு பணக்காரருக்கு வாரிசாக இருப்பதை பாக்கியமாக கருதுவதுண்டு. இது யதார்த்தம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது இவை எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது, மிகப்பெரிய பாக்கியம். காரணம், தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது நம்மை பரலோகத்தின் சுதந்திரராகவும் கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரராகவும் நம்மை தகுதிப்படுத்துகிறது. இந்த உறுதிப்பாட்டை பவுல் ரோமாபுரி விசுவாசிகளுக்கு கொடுக்கிறார். இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர், எல்லாவற்றுக்கும் கர்த்தர், உங்களையும் என்னையும் படைத்தவர் நமது பிதாவாக இருக்கிறார். நாம் அவரது பிள்ளைகளாக இருக்கிறோம் என்ற உண்மை எத்தனை ஆச்சரியமான விஷயம். எனவே நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றோம். நாம் தேவனுக்கு அடிமைகள் அல்ல, மாறாக அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்ற கோணத்தில் பவுல் விசுவாசிகளுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை விளக்குகிறார். இதே கருத்தை கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பவுல் சொல்லும் போது, ஆகையால் நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய், நீ புத்திரனே ஆனால் சுதந்திரனுமாயிருக்கிறாய் என்று கூறுகிறார். முன்பு நாம் பாவத்திற்கும் பிசாசுக்கும் அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஒரு அடிமைக்கும் மகனுக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசத்தை குறித்து முதல் நூற்றாண்டு ரோமாபுரி விசுவாசிகள் நம்மை காட்டிலும் அதிகமாக புரிந்து கொண்டிருப்பார்கள். காரணம், அன்றைய ரோமாபுரி பட்டணத்தின் கால் பகுதி மக்கள், கிட்டத்தட்ட 25% மக்கள் அடிமைகளாக இருந்தனர் என்று சரித்திர ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அடிமை என்பவன் கட்டப்பட்டவன், அவன் எஜமானனுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும், அவன் தன் தவறுகளுக்காக தண்டிக்கப்படுவான். ஒரு அடிமைக்கும் எஜமானுக்கும் இருக்கிற உறவு பயம் சார்ந்தது. ஆனால் ஒரு பிள்ளைக்கும் தகப்பனுக்கும் இருக்கிற உறவு உரிமை சார்ந்தது. நம் தேவன் கடுமையான எஜமானன் அல்ல, பரிவான பிதா என்று பவுல் சொல்லுகிறான். எனவே நாம் தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடும் உரிமை நமக்கு உண்டு. நாம் எப்படி தேவனுடைய பிள்ளைகளானோமாம்? பவுல் நாம் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றோம் என்று கூறுகிறார் 15ஆம் வசனத்தில். ஆங்கிலத்தில் we have received a spirit of adoption என்றுள்ளது. தேவன் நம்மை தம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார், தத்தெடுத்தார். இதே கருத்தை எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லும்போது, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார் என்கிறார். புத்திர சுவிகாரம் என்ற வார்த்தை ஒருவர் பிறப்பினால் தன் பெற்றோருக்குரியவராக இல்லாதிருந்தாலும் அவருக்கு தன் பிள்ளைக்குரிய தகுதியையும் சிலாக்கியங்களையும் கொடுப்பதை குறிக்கிறது. கிறிஸ்துவை தவிர நாம் எல்லாரும் சுவிகாரத்தின் மூலமாகவே, அடாப்ஷன் மூலமாகவே தேவனுக்கு பிள்ளைகளானோம் என்பது பவுலின் கருத்து.
அதே போல புத்திர சுவிகாரம் என்ற வார்த்தை நாம் நமது ரட்சிப்பை நாமாக ஈட்டவில்லை, ஆனால் கிருபையால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் வலியுறுத்துகிற வார்த்தை. இயற்கையாக நாம் பாவத்துக்கும் பிசாசுக்கும் அடிமைகளாக இருந்தோம். ஆனால் கிருபையாக தேவன் நம்மை தெரிந்தெடுத்து தன்னுடைய குடும்பத்தின் அங்கமாகும் உரிமையை கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக நமக்கு பெற்றுத்தந்தார் என்ற கருத்தை இது வலியுறுத்துகிறது. ரோமர் வழக்கத்தின்படி தத்தெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை தனது பழைய குடும்பத்தின் எல்லா உரிமைகளையும் இழந்து தனது புதிய குடும்பத்தின் எல்லா உரிமைகளையும் பெறுகிறான். தத்தெடுக்கப்பட்டவன் பழைய வாழ்க்கை முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. அவன் எல்லா கடன்களும் ரத்து செய்யப்பட்டு அவன் குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு அவனது கடந்த காலத்தில் இருந்த எதுவும் அவனுக்கு எதிராக எண்ணப்படுவதில்லை. அவன் ஒரு புதிய மனிதனாக மாறுகிறான். அதுபோலவே தேவன் நம்மை கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராக்கி கொண்டபடியால் இனி நாம் புதிய மனிதர்கள், நம்முடைய பழைய வாழ்க்கையோடு எந்த தொடர்பும் இல்லாதவர்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியாய் மாறிய பிறகு அது மறுபடியும் மரத்தில் ஊர்ந்து கொண்டிருக்க கூடாது. அது சுதந்திரமாக பறந்து திரிய வேண்டும். அது மீண்டும் கம்பளி பூச்சி போல மரத்தில் ஊர்ந்து கொண்டிருந்தால் அது எவ்வளவு அருவருப்பாக இருக்குமோ, அதே போலத்தான் தேவனுடைய சுவிகார புத்திரரான பின்பு நாம் பாவத்தில் வாழ முயற்சிப்பதும் அருவருப்பானது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற சர்டிபிகேட், சான்றிதழை யார் கொடுக்கிறார் தெரியுமா? நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் தாமே சாட்சி கொடுக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் என்று 16ஆம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறார். அதாவது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதற்கு ஆவியானவர் நமது ஆவியுடன் ஒன்றிணைந்து சாட்சி அளிக்கிறாராம். எனவே இரண்டு சாட்சிகள் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அதிகாரப்படுத்துகிறது. ஒன்று பரிசுத்த ஆவியானவர், இரண்டு நம்முடைய ஆவி. பவுல் இங்கு இரண்டு சாட்சிகளை கொண்டு வருவதற்கான காரணம், யூதர்களின் நீதிமன்ற சட்டத்தின்படி ஒரு விஷயம் நிரூபிக்கப்பட வேண்டுமானால் குறைந்தபட்சம் இரண்டு சாட்சிகள் தேவை. எனவே பவுல் இங்கு இரண்டு சாட்சிகளை கொண்டு வருகிறார். அப்படி என்றால் நாம் சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவுக்கு தேவனுடைய பிள்ளைகள், சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவுக்கு தேவனுடைய பிள்ளைகள். இனி பிசாசு நம்மிடத்தில் வந்து நீ தேவனுடைய பிள்ளை இல்லை என்று சொல்ல இடமில்லாத அளவுக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகள். பரலோகத்தில் நமக்குரிய வாரிசுரிமையை பூரணமாய் பெற்று அனுபவிப்போம். இந்த உறுதிப்பாடு நமக்கு வேண்டும். இதில் ஆச்சரியமான விஷயம், பரலோகத்தில் எந்நேரமும் பரிசுத்தர் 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 என்று தேவனை போற்றிக் கொண்டிருக்கிற தூதர்கள் கூட ஒரு காலும் தேவனுடைய சுதந்திரர்கள் என்று அழைக்கப்படவில்லை.
ஆனால் இது ஆண்டவரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிற மனிதர்கள் மட்டுமே பெற்றுக்கொள்ளுகிற சிலாக்கியம். எல்லா மனிதர்களையும் படைத்தவர் தேவனே. ஆனால் சகல மனிதர்களுக்கும் தகப்பன் தேவன் அல்ல. கிறிஸ்து இயேசுவில் விசுவாசம் வைத்திருப்போருக்கு மட்டுமே அவர் தகப்பன். எனவே நாம் தேவனுடைய வாரிசாக, சுதந்திரராக, அவர் பிள்ளையாக இருக்கிறோம் என்பது மெய்சிலிர்க்கும் அனுபவமாய் இருக்க வேண்டும். பவுல் நாம் வெறுமனே தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி முடிக்கவில்லை. கூடுதலாக நாம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே என்று கூறுகிறார் 17ஆம் வசனத்தில். அதாவது கிறிஸ்து நமது ஆவிக்குரிய மூத்த சகோதரர் என்று கூறுகிறார். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய இரண்டு விஷயங்களை பார்க்கிறோம். ஒன்று, நாம் தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவின் உடன் சுதந்திரர் என்று சொல்லும் போது நாம் இயேசு கிறிஸ்துவை அப்பா பிதாவே என்று அழைப்பது ஒரு இறையியல் பிழை. இயேசு கிறிஸ்து நமது உடன் சுதந்திரர், நமது மூத்த சகோதரர். Jesus is our elder brother. நமக்கும் கிறிஸ்துவுக்கும் ஒரே ஆவிக்குரிய தகப்பன் பிதாவானவர். அதுதான் பவுலுடைய வாதம். இயேசு கிறிஸ்துவை வேத புத்தகத்தில் எங்கும் யாரும் அப்பா பிதாவே என்று அழைத்ததில்லை. இயேசுவை அப்பா என்று அழைப்பது ஒரு விசுவாச வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் வேதத்தின்படி அது ஒரு இறையியல் பிழையே. அதை நாம் திருத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். நாம் தேவனையே அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை பெற்றிருக்கிறோம். இரண்டாவதாக, நம்முடைய ஜெபங்களில் நாம் தேவனை நோக்கி கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும். இந்த ஜெபத்தில் யாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்ற புரிதல் பலருக்கு இல்லாமல் இருக்கிறது. இது பலர் இயேசுவை நோக்கி ஜெபிப்பதை நவீனத்துவம் என்று நினைக்கிறார்கள். அதுதான் சரியான ஆன்மீகம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது ஒரு இறையியல் பிழை. காரணம், பிதாவை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. இயேசு போதித்த மாதிரி ஜெபமான பரமண்டல ஜெபத்தில் அப்படியே இயேசு கற்றுக் கொடுத்தார். பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே என்றுதான் அவர் ஜெபத்தை ஆரம்பித்தார். யோவான் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் இயேசு சீஷர்களுக்கு அதையே கற்றுக் கொடுத்தார். என்ன சொல்லுகிறார்? அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேளுங்கள் என்பது தான் வேதத்தின்படியான இறையியல். ஆதி திருச்சபை விசுவாசிகளும் அப்போஸ்தலர்களும் அப்படியே ஜெபித்தார்கள். அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டு என்றுதான் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 24-30 வசனங்களில் பார்க்கிறோம். அதே போல எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பவுல் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும் என்றுதான் கற்றுக் கொடுத்தார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று பவுல் சொல்லுகிறார்.
நாம் இயேசுவை நோக்கி ஜெபிப்பது பாவ பிழை அல்ல. சில நெருக்கமான கடினமான சூழ்நிலைகள் வேதத்திலும் சில பக்தர்கள் அப்படி ஜெபித்திருக்கிறார்கள். குறிப்பாக அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்தில் இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்றுதான் ஸ்தேவான் ஜெபித்தான். ஆனால் இது அசாதாரணமான சூழ்நிலையில் ஜெபித்த ஜெபம். மரணத்தின் வேளையில் வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் கண்டு அதன் விளைவாக வெளிப்பட்ட வார்த்தைகள். நமக்கு திடீரென்று அடிபடும் போது இயேசுவே என்று அழைப்பது போல. ஆனால் நமது வழக்கமான முறையான ஜெபங்களில் நாம் பிதாவையே நோக்கி ஜெபிக்க வேண்டும். அதுதான் வேதம் கற்றுத்தரும் முறை. தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த பாக்கியத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள நாம் செய்ய வேண்டிய நிபந்தனை ஒன்றுள்ளது. 17ஆம் வசனத்தில் பவுல் கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும் என்று கூறுகிறார். எனவே இரண்டாவதாக நாம் தேவனுடைய புத்திரராயிருந்தால் கிறிஸ்துவ நிமித்தம் அவரோட பாடுகளில் பங்கெடுக்கிறவர்களாயிருப்போம். 17ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் கிறிஸ்துவின் உடன் சுதந்திரர், கிறிஸ்துவின் பங்காளிகள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொன்ன பவுல் அடுத்த வார்த்தைகளில் நாம் கிறிஸ்துவோடு அவரது பாடுகளில் பங்கு பெற வேண்டும், அப்போதுதான் அவரோடு மகிமையிலும் பங்கு பெறுவோம் என்கிறார். சிலர் பாடனுபவித்தல் அவசியமற்றது, அவிசுவாசிகளே பாடனுபவிப்பார்கள் என்று போதிக்கிறார்கள். விசுவாசிகளுக்கும் பாடுகளுக்கும் தொடர்பில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் இவ்விஷயத்தில் அப்படி அல்ல. விசுவாசியும் இயேசுவின் நாமத்திற்காக பாடனுபவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்றுதான் போதிக்கிறது. இயேசு யோவான் 15:20 ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள் என்று எச்சரித்தார். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். இப்போது பாடுபடுதல் பிற்பாடு மகிமை அடைதல் என்பதுதான் புதிய ஏற்பாடு திரும்ப திரும்ப வலியுறுத்தும் செய்தி. இதைத்தான் இயேசு மலை பிரசங்கத்திலும் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று போதித்தார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 2 தீமோத்தேயு 2:12 பவுல் அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம் என்கிறார். ஒருவர் இப்படி சொல்லுகிறார், நாம் சிலுவை சுமக்க இயலாவிட்டால் நம்மால் கிரீடத்தை அணிய இயலாது. நாம் சிலுவை சுமக்க இயலாவிட்டால் நம்மால் கிரீடத்தை அணிய இயலாது. பாடனுபவித்தலும் விசுவாசித்தலும் இணை கோடுகள்.
காரணம், நாம் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாய் பாடுபடுகிறதற்கும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று பிலிப்பியர் 1:29 பவுல் சொல்லுகிறார். விசுவாசிகள் கடினமான பாதை வழியாக கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும் என்பதை பவுல் அறிந்திருந்தார். எனவே தான் புதிதாக விசுவாசத்தில் இணைக்கப்பட்டவர்களுக்கு அவர் கொடுக்கும் ஆலோசனை என்ன தெரியுமா? நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அப்போஸ்தலர் 14:22 கூறுகிறார். பல விஷயங்களை நாம் பாடுகளாக கருதலாம். உதாரணத்திற்கு தொல்லையூட்டும் சூழ்நிலைகள், வருத்தம், துன்புறுத்தப்படுதல், தனிமைப்படுத்தப்படுதல், பலவீன நேரங்கள், நிதி நெருக்கடி, நிச்சயமற்ற எதிர்காலம், குழப்பமான சூழ்நிலைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் திருச்சபை வரலாற்றில் பல்வேறு காலகட்டங்களில் உபத்திரவம் அல்லது பாடுகள் என்ற வார்த்தை மரணத்தின் அச்சுறுத்தலையும் கிறிஸ்துவுக்காக அடிக்கப்படுவதையும் குறிக்க பயன்படுத்தப்பட்டது. உபத்திரவங்கள் வரும்போது நமது எதிர்ச்செயல், நம்முடைய ரெஸ்பான்ஸ் என்னவாக இருக்க வேண்டும்? பல நேரங்களில் நாம் முறுமுறுத்து குறை கூறுவதையே நமது எதிர் செயலாக, ரெஸ்பான்ஸாக கொண்டிருக்கிறோம். ஆனால் பவுல் உபத்திரவங்கள் வரும்போது நாம் நம்பிக்கையோடு பொறுமையாய் காத்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். காரணம், அவை நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக கிறிஸ்துவோடு மகிமையை சுதந்திரித்துக் கொள்ள நம்மை தகுதிப்படுத்துகிறது. முதலில் நாம் திருத்திக் கொள்ள வேண்டிய தவறான எண்ணம், நல்லவர்களுக்கு ஆசீர்வாதங்களும் தீயவர்களுக்கு உபத்திரவங்களும் என்ற எண்ணம். கிறிஸ்துவிடம் வந்தால் இனி பாடுகளே கிடையாது என்ற எண்ணம், இது தவறு. இது வேதத்திற்கு முற்றிலும் எதிரானது. அந்த எண்ணம் நமக்கு இருக்குமானால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். பாடு அனுபவித்தலும் விசுவாசித்தலும் இணை கோடுகள் போல இதை புரிந்து கொள்ள வேண்டும். பாடுகள் நம்மை பரலோகத்திற்கு தகுதிப்படுத்துகிறது. எனவே மூன்றாவதாக பவுல் சொல்லும் விஷயம், இக்காலத்து பாடுகள் எதிர்காலத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. இக்காலத்து பாடுகள் எதிர்காலத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. 18ஆம் வசனம். 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். நாம் பரலோகத்திலே கிறிஸ்துவோடு மகிமையில் அனுபவிக்க போகும் மகிழ்ச்சியோடு ஒப்பிடும்போது இப்பொழுது நாம் சந்திக்கும் பாடுகள் லேசானவை என்று பவுல் சொல்லுகிறார். ஒரு நாள் பரலோகத்திலே நாம் மகிமைப்படும் போது, ஐயோ இப்படி மகிமைப்படுத்தப்படுவோம் என்று தெரிந்திருந்தால் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாய் அவருக்காய் பாடுபட்டிருக்கலாமே என்று யோசிப்போமா? பவுல் மனுக்குலத்தின் பாடுகளை குறித்து அறியாதவராக இப்படி பேசவில்லை. சொல்லப்போனால் நம்மில் பெரும்பாலானவர்களை விட பவுல் அதிகமான பாடுகளை அனுபவித்தவர். இதை நாம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23-30 வசனங்களை வாசிக்கும் போது புரிந்து கொள்கிறோம்.
அங்கு பவுல் தான் சந்தித்த சுமார் 25 விதமான பாடுகளை பட்டியலிடுகிறார். அப்படி பாடுகளை அனுபவித்த பவுலும் எதிர்கால மகிமையோடு ஒப்பிடும் போது இப்போதைய பாடுகள் லேசான உபத்திரவமே என்கிறார். பவுல் ஒரு தராசில் பாடுகளையும் மகிமையையும் நிறுத்தி பார்க்கிறார். அவை இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். தராசின் ஒரு தட்டில் நம்முடைய இக்காலத்து பாடுகளை வைக்கிறார். தராசின் அடுத்த தட்டில் எதிர்கால மகிமையை வைக்கிறார். நம்முடைய பாடுகளையும் நாம் பெற்றுக்கொள்ள போகிற மகிமையையும் பவுல் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு அவர் சொல்லும் வார்த்தை, இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என்கிறார். காரணம், இக்காலத்து பாடுகள் தற்காலிகமானது, ஆனால் எதிர்காலத்தில் வர இருக்கும் மகிமை நிரந்தரமானது. லெகுவான உபத்திரவம் கனமான மகிமைக்கு ஈடாகாது. கொஞ்ச கால உபத்திரவம் நித்தியமான மகிமைக்கு ஈடாகாது. சங்கீதம் 90:4 மோசே இதை அழகாக சொல்லுகிறார். உமது பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது. அதாவது இந்த உலகத்தில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு பாடுள்ள நாளுக்கும் பரலோகத்தில் 1000 ஆண்டு மகிமை வாழ்வு காத்திருக்கிறதாம். இது என்ன பெரிய பாக்கியம்! இந்த புரிதல் இருந்தால் நாம் லகுவாக பாடுகளை சந்திக்க முடியும். பக்தன் யோபு அப்படித்தான் தன்னுடைய பாடுகளை சமாளித்தார். கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக அதிகமான பாடுகளை தேவனுக்காக சகித்தவர் யோபு என்று சொல்லலாம். யோபுவின் எருதுகள் கழுதைகள் ஓட்டிச் செல்லப்பட்டன, வேலைக்காரர்கள் கொல்லப்பட்டார்கள், ஆடுகள் வேலையாட்கள் எரிந்து போனார்கள், வீடு இடிந்து குமாரர் குமாரத்திகள் மாண்டார்கள், உடல் முழுவதும் கொப்பளம். அவன் மனைவி தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்கிறார். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் நீதிமானா இருந்தும் தேவனுக்காய் மிக பெரும் பாடுகளை சந்தித்த யோபு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? யோபு 19ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களில், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன் என்கிறார். இந்த சரீரத்தின் வியாதிகளுக்காகவும் பாடுகளுக்காகவும் கடவுளிடம் மன்றாடி அவர் நம்மை விடுவிப்பார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஒருவேளை வியாதியினால் மரித்தால் உயிர்த்தெழுதலில் நம் சரீரம் மகிமைப்பட போகிறதையும் மறந்துவிடக்கூடாது. அந்த புரிதல் தான் பாடுகளை சகிக்க நம்மை தைரியப்படுத்துகிறது. எனவே நான்காவதாக, துன்பம் என்பது அனைத்து படைப்புகளின் அனுபவம். அனைத்து படைப்புகளும் தேவனுடைய மீட்பின் நாளுக்காக பொறுமையோடு காத்திருக்கின்றன என்ற கருத்தை பவுல் முன்வைக்கிறார். 19-25 வசனங்களிலே நாம் அதை பார்க்கிறோம். 22, 23 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது.
அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். பவுல் இங்கு தவிப்பு, குரோனிங் என்ற கருத்தை அறிமுகப்படுத்துகிறார். தவிப்பு என்பது 18-27 வசனங்களில் காணப்படும் ஒரு முக்கிய கருப்பொருள். தவிப்பு என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஆழமான வேதனை. தவிப்பும் பெருமூச்சும் பாடுகளும் மனிதர்களின் அனுபவங்கள் மட்டுமல்ல, இது கடவுளின் அனைத்து படைப்புகளின் உலகளாவிய அனுபவம். ஆதாமின் பாவத்தின் விளைவாக மொத்த சிருஷ்டியும் பாவத்தின் வேதனையில் சிக்கி தவிக்கிறது என்பது பவுலின் வாதம். ஆனால் இதில் நம்பிக்கை ஊட்டும் செய்தி என்னவென்றால், சிருஷ்டி இப்பொழுது அழிவின் பாதையை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும் அதற்கு ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை? ஒரு நாள் வரும், அன்று இந்த பழைய பூமியும் பழைய வானமும் அழிந்து போகும், புதிய வானமும் புதிய பூமியும் உருவாகும். அந்த புதிய பூமியில் பாவமும் பாவத்தின் சாபமும் இருக்காது. அந்த நாளுக்காக சிருஷ்டி பொறுமையோடு காத்திருக்கிறதாம். இதுதான் பவுல் இங்கே சொல்ல விரும்புகிற விஷயம். இதைத்தான் பவுல் மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது என்று 19ஆம் வசனத்தில் கூறுகிறார். எனவே தான் பவுல் சிருஷ்டி இப்பொழுது அனுபவிக்கும் வேதனையை மரண வேதனை என்று சொல்லவில்லை, மாறாக பிரசவ வேதனை என்று குறிப்பிடுகிறார். காரணம், இந்த பாடுகள் நம்மை அழிவுக்கு நேராக அல்ல, மாறாக ஒரு புதிய வாழ்க்கைக்கு நேராக நம்மை வழிநடத்துகிறது. எனவேதான் இது மரண வேதனை அல்ல, இது பிரசவ வேதனை என்கிறார். பிரசவ வேதனை பயங்கரமானதுதான், ஆனால் அது அர்த்தமற்ற வேதனையாக இருப்பதில்லை. அது புதிய ஜீவனை பிறப்பித்தல் என்ற எதிர்பார்ப்போடு தொடர்புடைய வேதனை. எனவே தான் நம்பிக்கை என்ற வார்த்தை இப்பகுதியில் 6 முறை வருகிறதை பார்க்கிறோம். 20ஆம் வசனத்தில் ஒரு முறையும், 24, 25 வசனங்களில் 5 முறையும் வருகிறது. 20ஆம் வசனம், 24, 25 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதென்னவென்றால், சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடு, 24ஆம் வசனம், அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன? நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோட காத்திருப்போம் என்கிறார். ஒரு நாள் வரும், அன்று நம் பாடுகள் எல்லாவற்றிற்கும் பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நம் வாழ்வின் கண்ணோட்டத்தை மாற்றுகிறது. விக்டர் பிராங்கில் என்ற யூத மனோதத்துவ நிபுணர் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது ஹிட்லரின் நாசி படையினரால் கொலை முகாமில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அந்த கொலை முகாமில், கான்சன்ட்ரேஷன் கேம்பில் இருந்த கைதிகள் இரண்டு விதமான மனநிலையில் இருந்தார்கள் என்பதை அவர் கவனித்தார். சில கைதிகள் நம்பிக்கையோடு உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தை கைவிட்டுவிட்டு தங்களை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்த வேளையில், மற்றவர்கள் துன்பமான சூழ்நிலைகளை எப்படி நம்பிக்கையோடு சமாளித்தார்கள் என்பதை கவனித்தார். கைதிகளில் சிலர் நம்பிக்கையற்றவர்களாக நாம் மரித்து விடுவோம் என்ற விரக்தியில் இருந்தபோது, மற்றவர்கள் ஒரு நாள் வரும், அன்று இந்த நாசி படையினர் தோற்கடிக்கப்பட்டு நாங்கள் விடுவிக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்களாம். கடைசியில் அந்த நாள் வந்தது. நாசி படையினர் தோற்கடிக்கப்பட்டு அந்த கொலை முகாமில் இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். நம்பிக்கை நம் வாழ்வின் கண்ணோட்டத்தை மாற்றுகிறது. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளில் நாம் எப்படி நம்பிக்கையோடு இருக்க முடியும்? அது சாத்தியமா? நித்தியத்தை குறித்த சரியான புரிதல் நமக்கு இருந்தால் நாம் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு இருக்க முடியும். நித்தியத்தை குறித்த சரியான புரிதல் நமக்கு இருந்தால் நாம் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு இருக்க முடியும். ஒருவேளை குணமாக்க முடியாத வியாதியிலும் நாம் இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறலும் இல்லை, வருத்தமும் இல்லை என்று இருக்கக்கூடிய ஒரு தேசத்திற்கு நாம் செல்கிறோம் என்ற விசுவாசம் இருந்தால் அந்த வியாதியான சூழ்நிலையையும் நாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள முடியும். யோபுவை போல நம்முடைய உடைமைகள் எல்லாம் அழிந்து போனாலும் நம்முடைய பொக்கிஷம் பரலோகத்தில் இருக்கிறது என்கிற புரிதல் இருந்தால் அந்த சூழ்நிலையையும் நாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள முடியும். எபிரேயருக்கு நிருபத்தை எழுதியவர் நம்பிக்கையை ஆத்தும நங்கூரம் என்று அழைத்தார். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆத்தும நங்கூரம் என்று சொல்லுகிறார். ஒரு நங்கூரம் புயலினுடைய கப்பலை பாதுகாப்பாக பற்றி பிடித்திருப்பது போல நமது நம்பிக்கையானது வாழ்வின் புயல்களில் நம்மை நிலையாக பாதுகாக்கிறது. இப்பகுதியை பவுல் பாடனுபவித்தல் என்ற தலைப்பில் தொடங்கினாலும் நம்பிக்கை என்ற கண்ணோட்டத்தில் முடிக்கிறார். நம்பிக்கை என்பது விசுவாசிகள் சுவாசிக்கும் சுவாச காற்று. நாம் இந்த நித்தியத்தை குறித்த நம்பிக்கையை கொண்டிருக்கிறோமா? நாம் உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும். பவுல் ரோமர் 5ஆம் அதிகாரம் 3-5 வசனங்களில் சொல்வது போல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று அறிந்து நம் உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுவோம். இந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்மை ஏமாற்றாது. இந்த நம்பிக்கை நம்மை பரலோகத்தில் கொண்டு சேர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.